டித்வா புயலால் நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து ஐநூறு வீடுகள் முழுமையாக சேதம். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடும் பணிகள் நாளை ஆரம்பம். தயாராகிறது ஜனாதிபதி தரப்பு குழுக்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கடல் பகுதியில் பதற்ற நிலை. வெள்ளை நுரை கரையொதுங்கி வருவது பாரிய அனர்த்த எச்சரிக்கையா? மீண்டும் உடைக்கப்பட்ட அணையா விளக்கு தூவி செம்மணியில் வலிந்து செயற்படும் கும்பல். காலம் கடந்து வெளியான தகவல். அடுத்து வரும் முப்பத்தாறு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாடு முழுவதும் பல பகுதிகளில் ஆரம்பித்தது மழை வீழ்ச்சி. அர்ச்சுனா எம்பியின் ஆபத்தான சாரத்தியம். பிரதமர் மற்றும் அமைச்சரிடம் முறைப்பாடு. வீதியில் சென்று வீடியோ போட்டவரை வம்பிழுக்கும் தரப்பு. யாழில் திடீர் பணக்காரர் ஒருவருக்கு அதிர்ச்சி கொடுத்த விசேட அதிரடிப்படை. சமூக வலைதளங்களில் வைரலாகும் சம்பவம். கிழக்கில் பாரிய சேதத்தை ஏற்படுத்திய மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பு. விரைவில் ஆரம்பிக்கப்படும் சீரமைப்பு பணிகள். நன்னீர் மீன்களுக்கான கிராக்கி அதிகரிப்பு. அதிகளவில் பிடிபடும் மீன்கள். கிழக்கு மாகாணத்தில் சம்பவம். யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பகுதியில் வெள்ளை நுரை கரையொதுங்கியுள்ளதால் அந்த பகுதி மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பருத்தித்துறை இறங்குதுறையை அண்டிய கடற்பகுதியில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளை வெள்ளை நுரை ஒதுங்கியதால் மக்கள் மத்தியில் பரபரப்பு நிலை ஏற்பட்டது. இலங்கையில் டிட்வா புயலின் தாக்கத்தால் நாடு இன்னும் மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. தமது சொந்த நிலங்களை விட்டு இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்கள் இன்னும் தமது சொந்த இடங்களுக்கு திரும்ப முடியாமல் வானிலை தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றது. குறிப்பாக மலையக மக்கள் மண் சரிவு அபாயத்தால் தற்போது பாரிய ஆபத்தில் சிக்கியுள்ளனர். இவர்கள் தமது சொந்த இடத்தில் குடியேற்றப்பட மாட்டார்கள் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு அனர்த்த நிலைமை தொடர்ந்து கொண்டிருக்கையில் யாழ்ப்பாண கடற்கரையில் திடீரென்று வெள்ளை நுரை கரையொதுங்கியமை மக்கள் மத்தியில் ஒருவித அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் எழுபத்தாறாயிரத்து அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டித்வா புயலால் வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடும் பணிகள் நாளைய தினம் முதல் ஆரம்பிக்கப்படும் என வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் நிறுவப்பட்ட விசேட குழுவினால் இந்த மதிப்பீடு மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் ஆயிரத்தி எண்ணூறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. கண்டி மாவட்டத்தில் பதிமூவாயிரத்து நாற்பத்தி நான்கு வீடுகள் பகுதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. அதையடுத்து புத்தளம் மாவட்டத்தில் ஐநூற்றி எழுபத்தி மூன்று வீடுகள் முழுமையாகவும் நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஆறு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் நானூற்று எண்பது வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும், பதுளை மாவட்டத்தில் நானூற்றி நான்கு வீடுகள் முழுமையாகவும் ஏழாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஓரு வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேகாலை மாவட்டத்தில் முன்னூறு வீடுகள் முழுமையாகவும் பதினோராயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஐந்து வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளன. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் பதினைந்து வீடுகள் முழுமையாகவும் நானூற்று ஐம்பத்தி மூன்று வீடுகள் பகுதிகளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அறுநூற்றி இருபத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி வளைவு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அணையா விளக்கு தூபி மீண்டும் சேதமாக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்றைய தினம் குறித்த தூபி சேதமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று வாரங்களுக்கு முன்பும் குறித்த தூபியை சுற்றி புற்களுக்கு மருந்தடித்து சிரமதானம் செய்த நிலையில் இவ்வாறு சேதமாக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை குறித்த தூபி இரண்டு மாதங்களுக்கு முன்னரும் விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அணையா விளக்கு தூபி புனரமைப்பு செய்யப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் இவ்வாறு சேதமாக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டுள்ள பகுதியில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வானிலை நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் சில இடங்களில் சுமார் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மிதமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும், பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளை மூடுபனி நிலவக்கூடும் என்றும், இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் மோட்டார் சைக்கிளில் செலுத்தும் போது அதை காணொலியாக பதிவு செய்கின்ற காணொலி அவரின் சமூக ஊடகத்திலும் ஏனைய சமூக ஊடகங்களிலும் வெளியாகியுள்ளது.
அவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பிரதான வீதியில் பயணிக்கும் போது இவ்வாறு ஆபத்தான முறையில் தானே காணொளி பதிவு செய்வதை அவதானிக்க முடிகிறது. இது வீதியில் செல்கின்ற ஏனையவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் ஒரு செயற்பாடாக அமைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாதாரண ஒரு நபர் வாகனத்தை செலுத்தும் போது கைத்தொலைபேசியில் உரையாடுவதோ கைத்தொலைபேசியை பாவனை செய்வதோ தண்டனைக்குரிய குற்றமாகும். அத்துடன் அது ஆபத்தான சாரத்தியமாக கருதப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது இவ்வாறு இருக்கையில் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டிய மக்களின் பிரதிநிதியொருவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் வீதியில் மோட்டார் சைக்கிளை செலுத்துவது விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய, போக்குவரத்து துறை அமைச்சர் விமல் ரத்நாயக்க மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஆகியோரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது இப்படி இருக்கையில் சாதாரணமாக வீதியில் பயணித்த வைத்தியர் அர்ஜுனாவை இவ்வாறு சிலர் குறிவைத்து தாக்கி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபரொருவரின் வீட்டில் இன்றைய தினம் சோதனை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீடொன்றில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டனர். யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் போலீசாரால் பெற்றுக்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கு அமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் ஏற்பட்ட கடுமையான இயற்கை அனர்த்தத்தால் நான்குக்கும் மேற்பட்ட இடங்களில் உடைப்பு ஏற்பட்ட மாவிலாறு அணைக்கட்டின் நிர்மாண பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு சேதமடைந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய வீதிகள் செப்பனிடும் பணியும் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மாவிலாறு பகுதியில் நீர்மட்டம் குறைந்து வெள்ள நீர் விரைவில் வடிந்து வரும் நிலையில் வரவிருக்கும் பருவமழைக்கு முன்பாக அணைக்கட்டை அவசரமாக சீரமைக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதை தாமதமின்றி சீரமைத்தால் மட்டுமே விவசாய நடவடிக்கைகள் வழமை போல் தொடர இயலும் என்றும் தொடர்புடைய அதிகாரிகள் தெரிவித்தனர். கிழக்கு மாகாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக மக்களின் மீன் பாவனைக்கான தேவை தற்பொழுது அதிகரித்துள்ள நிலையில் கடல் சீற்றம் காரணமாக கடல் மீன்களின் விலை தற்போது அதிகரித்துள்ளதால் நன்னீர் மீன்களுக்கான கிராக்கி தற்போது அதிகரித்துள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் நன்னீர் மீன்பிடியாளர்கள் தற்போது வெள்ள நிலைமைகள் சீரடைந்துள்ள காரணத்தால் அவர்களுக்குரிய வருமானம் அதிகரித்து வருவதை அவதானிக்க முடிகிறது. இன்றைய தினம் படுவான்கரை பகுதியில் அதிகளவிலான நன்னீர் மீன்பிடியாளர்கள் அதிகமான நன்னீர் மீன்களை விற்பனை செய்வதை காண முடிந்தது. அதில் கோல்டன், கெளுத்தி, செத்தல், முண்டான், ஒட்டியான், சுங்கான், சள்ளல் போன்ற மீனினங்களை விற்பனை செய்வதை காண முடிந்தது. இதேவேளை ஒரு கிலோ மீனை எண்ணூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்வதை காண முடிந்தது.
டித்வா புயலால் நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து ஐநூறு வீடுகள் முழுமையாக சேதம். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடும் பணிகள் நாளை ஆரம்பம். தயாராகிறது ஜனாதிபதி தரப்பு குழுக்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கடல் பகுதியில் பதற்ற நிலை. வெள்ளை நுரை கரையொதுங்கி வருவது பாரிய அனர்த்த எச்சரிக்கையா? மீண்டும் உடைக்கப்பட்ட அணையா விளக்கு தூவி செம்மணியில் வலிந்து செயற்படும் கும்பல். காலம் கடந்து வெளியான தகவல். அடுத்து வரும் முப்பத்தாறு மணி நேரத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாடு முழுவதும் பல பகுதிகளில் ஆரம்பித்தது மழை வீழ்ச்சி. அர்ச்சுனா எம்பியின் ஆபத்தான சாரத்தியம். பிரதமர் மற்றும் அமைச்சரிடம் முறைப்பாடு. வீதியில் சென்று வீடியோ போட்டவரை வம்பிழுக்கும் தரப்பு. யாழில் திடீர் பணக்காரர் ஒருவருக்கு அதிர்ச்சி கொடுத்த விசேட அதிரடிப்படை. சமூக வலைதளங்களில் வைரலாகும் சம்பவம். கிழக்கில் பாரிய சேதத்தை ஏற்படுத்திய மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பு. விரைவில் ஆரம்பிக்கப்படும் சீரமைப்பு பணிகள். நன்னீர் மீன்களுக்கான கிராக்கி அதிகரிப்பு. அதிகளவில் பிடிபடும் மீன்கள். கிழக்கு மாகாணத்தில் சம்பவம்.